கூட்டுறவுத்துறையில் தொடர்ந்து காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகிறது. கூட்டுறவுத்துறை சங்க தேர்தல் 60% பேர் தங்களது ஆதார் மற்றும் குடும்ப அட்டையை இணைத்துள்ளனர். மீதமுள்ள 40% பேர் தங்களது அடையாள அட்டைகளை இணைத்த பிறகுதான் தேர்தலை நடத்த முடியும் என்று அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவினை நினைவு கூறும் வகையில் சென்னை சேத்துப்பட்டில் உள்ள தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றிய அலுவலக வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நினைவரங்கம் வானவில் கூட்டரங்கத்தை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் திறந்து வைத்தார். மேலும் கூட்டுறவு நிறுவன பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணையினையும் 2023ஆம் ஆண்டு சிறந்த செயல்பாடுகளுக்காக தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட சங்கங்களுக்கு கேடயங்கள், சான்றிதழ்கள் மற்றும் காசோலைகளை வழங்கினார். தொடர்ந்து விழா அரங்கில் பேசிய அமைச்சர் பெரியகருப்பன், விவசாயிகள், நடைபாதை வியாபாரிகள், ஏழைகள், அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக 100 ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்களுக்கு சேவை செய்கின்ற துறையாக இந்த துறை உள்ளது. ஒவ்வொரு துறையிலும் பணிகள் விரைவாக தங்கு தடையின்றி நடக்க வேண்டும் என்றால் அதற்கு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அப்படி நிரப்புவதன் மூலமாக வேலை வாய்ப்புகளும் தேவையான அலுவலர்கள் இருந்தால்தான் அந்த துறை சிறப்பாக செயல்பட முடியும். கூட்டுறவுத்துறையில் தொடர்ந்து காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகிறது. காலி பணியிடங்களை நிரப்பும் துறை இந்த துறை உள்ளது என்று பெருமிதம் தெரிவித்தார். கலைஞர் பெயரில் இந்த அரங்கத்தை திறந்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் பெரியகருப்பன், குடும்ப அட்டைகளை வழங்குவதை பொறுத்தவரையில் உணவுத்துறையில் தான் செய்து வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுப்பதற்கான கணக்கெடுப்புகள் நடந்த காரணத்தினால் புதிய கார்டுகள் கொடுக்காமல் நிறுத்தி வைத்திருந்தனர். மீண்டும் அதனை கொடுப்பதற்கான பணிகளை அவர்கள் துவக்கியிருப்பார்கள். கூடிய விரைவில் அது வரும். கூட்டுறவுத்துறைக்கு குடும்ப அட்டையை வழங்குவது மட்டும்தான் வேலை. கொள்முதல் செய்வது, குடும்ப அட்டை கொடுப்பது உள்ளிட்டவைகள் உணவுத்துறை சார்பில்தான் செய்வார்கள். கூட்டுறவுத்துறையில் 50 பெட்ரோல் பங்குகள் உள்ளது. அனைத்தும் லாபகரமாக இயங்கி வருகிறது. இன்னும் 25 இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களில் பெட்ரோல் பங்குகள் வைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கூட்டுறவுத்துறை சார்பில் கொடுத்த 44 அறிவிப்புகளையும் செய்து முடித்துவிட்டோம். கடந்த காலங்களில் கூட்டுறவு தேர்தல் பேரளவில் தான் நடைபெற்றது. 1 கோடியே 92 லட்சம் உறுப்பினர்கள் இருந்த இடத்தில் 65 லட்சம் உறுப்பினர்கள் பெயர் பட்டியலில் இடம்பெற்று இருந்ததெல்லாம் போக்கஸ் போலியான பெயர்களை அதில் சேர்த்து வைத்திருப்பார்கள். அதுபோன்ற தேர்தலை நடத்தக்கூடாது என்று முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார்.
குடும்ப அட்டைகளை வழங்குவதை பொறுத்தவரையில் அது உணவுத்துறையிலிருந்து தான் அது பண்ணுறாங்க. இடைப்பட்ட காலத்தில் மகளிர் உரிமை தொகைக்காக கலைஞர் பெயரிலான மகளிர் உரிமை தொகை கொடுப்பதற்கான கணக்கெடுப்புகள் இதெல்லாம் நடந்த காரணத்தினால புதிய கார்டுகள் கொடுக்காம நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்பொழுது மீண்டும் அதை கொடுப்பதற்கான பணிகளை துவங்கி இருப்பார்கள். கூடிய விரைவில் அது வரும். இதை பொறுத்தவரையில் கூட்டுறவுத்துறையை பொறுத்தவரையில் அதை வழங்குறது தான். உணவுத்துறையிலிருந்து தான் தேவையான பொருட்களை கூட்டுறவுத்துறைக்கு தருவாங்க. ஆகவே கொள்முதல் செய்கிறது, கார்டு கொடுக்கறது போன்ற காரியங்கள்லாம் உணவுத்துறையில் சார்பில் அதான் வெகு விரைவில் நடத்துவாங்க. செக்ரட்டரி ரெண்டு பேருக்கும் ஒரே செக்ரட்டரி. தனிப்பட்ட முறையில் எப்படி அது இந்திய தேர்தல் ஆணையம் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலை நடத்துகிறாங்களோ, உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை மாநில தேர்தல் ஆணையம் நடத்துதோ, அதை போல் கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்தலை நடத்துவதற்கென்று 2013லிருந்து தனி ஆணையம் இருக்கு. அந்த ஆணையம் அரசின் சார்பிலே, துறையின் சார்பிலே அவர்களுக்கு செய்ய வேண்டிய தேர்தல் நடத்துவதற்கான உகந்த சூழ்நிலைகளை உருவாக்கி தந்தவுடன் அவர்கள் நிச்சயமாக தேர்தலை நடத்துவார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் தேர்தல்னு பேரளவில் தான் நடந்தது. ஏன்னா 1 கோடியே 92 லட்சம் உறுப்பினர்கள் இருந்த இடத்துல 65 லட்சம் உறுப்பினர்கள் பெயர் பட்டியலில் இடம்பெற்றிருந்ததெல்லாம் வந்து ஒரு ஃபோக்கஸ் இது. அதாவது போலியான உறுப்பினர்களை அதில் சேர்த்து வச்சிருந்தாங்க. நெருக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா 1/3 அந்த மாதிரி இருந்தது. ஆக இப்படி அது போன்ற தேர்தலை நடத்தக்கூடாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அதெல்லாம் நீக்கியாச்சு. அவெல்லாம் பட்டியலில் தொடர்றதில் நியாயம் இல்லை. எஞ்சியவர்களையும் ஆதார் அட்டை இணைக்கணும், அப்புறம் வந்து குடும்ப அட்டை இணைக்கணும்னு ஒரு விதி இருக்குது. அதில் ஒரு 60% பேர் அந்த பணியில், இந்த 193ல் 65,000 பேர் கழிச்சிட்டு மிச்சம் இருக்கிறவங்களில் 60% தான் இப்போவும் அந்த இதை இணைப்புகளை பண்ணியிருக்காங்க. இந்த 40% பேர் பண்ணணும், பண்ணி முடிச்சு தான் தேர்தல் நடத்தணும்.
அதன் அடிப்படையில் அது எல்லாம் நீக்கிவிடப்பட்டது. அது எல்லாம் பட்டியலில் தொடர்வது நியாயம் இல்லை. மீதம் உள்ளவர்களையும் ஆதார் அட்டை இணைக்க வேண்டும், குடும்ப அட்டையை இணைக்க வேண்டும் என்ற விதி உள்ளது. அதன் அடிப்படையில் 60% பேர் இணைத்துள்ளனர். மீதமுள்ள 40% பேரும் இணைத்த பிறகுதான் தேர்தலை நடத்த முடியும். தமிழ்நாட்டில் 2 கோடியே 18 லட்சத்திற்கும் அதிகமான ரேஷன் அட்டைகள் நடைமுறையில் உள்ளது என்று கூறினார்.